எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, கரவலை வளைச்சி எப்படி மீன் பிடிக்கன்னு பார்க்க போகிறோம். பாருங்க,
வெரி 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 வெரி
ஒரு போது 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 பாருங்க, போது போய் நாங்கள் வந்து எப்போ வளைச்ச நீங்கள்? காலையில் இறங்கி வளைச்ச நீங்கள் என்ன? இன்னும் மழை குரு இல்லை, ரெண்டாம் பாடு. ஆ என்ன மாதிரி மீன்கள் கிடக்கும்? வாங்க நாங்கள் மற்ற ஆளையும் கேட்போம். முகத்தை பாருங்க, பிறக்க போகிறோம். எத்தனை வருஷம் வளர்க்குறீர்கள் கிட்டத்தட்ட அனுபவம் ஐயா? 22 வயசுலேயே ஆரம்பிச்சிருக்கீங்களா? பேச மீன் பாடு இல்லை என்ன? மல்பாடு கிடந்து மல்பாடு. ஆ எப்படி கஷ்டப்பட்டு குலுக்கி குலுக்கி மீன் கொஞ்சம் கிடக்கு போல என்ன உஷார இழைக்கணும். இன்னும் கொஞ்சம் கிடக்கு போலது. அடியை பாருங்க, அடி அடியை காட்டுறேன். ஆமையா ஆமாம் வந்து பாருங்க, ஒரு ஆமை வந்து வந்துருக்கு பாருங்க. இது வந்து எங்களை வந்து பேத்த மீன் சொல்லுவாங்க. உங்களோட என்ன மீன் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பேத்த மீன் எங்களோட. இதான் வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து வளைச்சி அதுக்கு கிடைச்ச மீன் தான் இது. பாருங்க, ஒரு ஆமை ஒன்று கிடைச்சிருக்கு. ஆமை ஒன்று பேத்தி ஒன்று கிடக்கு. இந்த சொலைச்சி போய் நிற்கணும். சில வந்து கிட்டத்தட்ட விரிச்சா கிட்டத்தட்ட பெரிய ஒரு வாயாக கிடக்கு. அப்படி விரிச்சு அப்படி சின்னதாக கிடக்குது. ஃபுல்லாக விரிச்சா கிட்டத்தட்ட ஒரு ஒளிவல் குரண்டில் இல்லை, அப்படி அகலமாக இருக்குது. இல்லை விரிச்சா இதுக்குள்ளான அந்த மீன் போகும். இப்படி பாருங்க, மீன் இப்படி கடலுக்கு இப்படி இருக்கும்.
அம்மான்னு சொல்லி தான் நான் போட்டு இழுக்க. என்னத்துக்காண்டின்னா இந்த களைப்பு தெரியாது, பேரம் தெரியாது. ஓடின பேரம் போட்டு கிட்டத்தட்ட 22. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் என்ன வாங்க போகிறோம்னா, கரவலை வளைச்சி எப்படி மீன் பிடிக்கணும்னு வாங்க போகிறோம். பாருங்க, இப்போ அந்த கரவலை வந்து கம்பாத்தால் கயிறு கட்டி இழுக்கணும். முதல் வேலையை கயிறு கட்டி இழுக்க ஒரு 100 மீட்டர் இழுக்கணும். கயிறால் இழுக்கத்தான் உங்களால் விலை வரும். இப்போ விலையை பிடிச்சி இழுத்தா விலையும் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் வரும். கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் இழுக்கணும். பாருங்க, அவ்வளோ கஷ்டம் ஒன்று வேலை இழுக்கிறது. இவரான் மண்டாடி. மண்டாடினா சூப்பர் மாதிரி அப்படி ஒரு பொசிஷன். இவர் வந்து உங்களோட பேர் என்னென்ன? செந்தில். என்னம்மா மீன்கள் கிடாக்கோ? எப்போ வளைச்ச நீங்கள்? காலையில் இறங்கி வளைச்ச நீங்கள். என்ன விலை குருவு இல்லை? ரெண்டாம் பாடு.
ரெண்டாம் நல்லா ஒரு
ஆ
வேற பின்னுக்கு இருக்கிற கம்மாய் வேற மண்ணடியை கட்டிங்கன்னா
என்னம்மா மீன்கள் கிடாக்கோ? ஆ வாங்க, நாங்கள் மற்ற ஆளையை கேட்போம். இவரான் வந்து சரி, இவர் விருப்பம் இல்லையா? அவரை கேட்போம். என்னம்மா வளைச்ச நீங்களே? ஆ நீங்கள் கிடந்து மல்பாடு. ஆ ஆ இப்போ ரெண்டாம் பாடு என்ன? இப்போ வெறும் இப்போ வளைச்சி இறங்கிட்டாங்கன்னா இப்போ அடுத்தது நாங்கள் அடுத்த கேட்க போகிறது வந்து இவர் அடுத்த சூப்பர்வைசர் மண்டாடி. ஆ தாசுக்குடி என்ன என்னம்மா மீன் கிடந்து வேலை வந்து இந்த வேலையில மண்டாடி மண்டாடி இந்த மண்டாடி தொப்பி போட்டு சோட் போட்டு இருக்கணும். என்ன என்ன மீன் கிடந்து? ஆ பரவாயில்ல, இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லை மீன்பாடுகள். தொடர்ந்து பார்த்துட்டு இருப்போம். விலை வருது பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து விலை வந்துட்டு ரெண்டு பக்கம் விலை வந்துட்டு என்ன ஒரு பக்கம் கூடி குறைஞ்சிட்டு அவங்க அந்த பக்கம் வந்து கூட எடுத்துட்டாங்க, இந்த பக்கம் வந்து கூட எடுத்ததால அவங்க கத்துறாங்க. அந்த இந்த பக்கம் தான் விலை இழுக்க வேண்டும். பாருங்க, விலை கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம்னு பாருங்க. இழுத்து கொண்டு பாருங்க. அதாவது ஆள் வந்து பேசு அதில் வந்து இந்த வேகமாக வந்து இழுத்தா தானே நாங்கள் வேலையை வேகமாக இழுக்கலாம். அதுக்கு ஆள் பேசுது.
வாங்க அந்த பக்கம் வந்து கூட இழுத்துட்டாங்க. வேலை அச்சா வேலை வந்து மேலே போட்டுருங்க. கிட்டத்தட்ட 2-3 பாவை வேலை கூட இழுத்துட்டாங்க. இன்னும் வேலைகளை வந்து தான் பிரச்சனை. சரிசமமாக பார்த்து இழுக்கணுங்கிற சரிசமமாக பார்த்து இழுக்காட்டி அங்கே அங்கே அந்த அங்கே தொங்கல் இருக்க மடி வந்து மீன் வந்து மீட்க பார்க்கும். அதான் அந்த பிரச்சனை. இப்போ வலையை எப்படி கடக்கணும் வேறுங்க, எப்படி வட்டம் வட்டம் போட்டு
விடாங்க, இழுத்து விடாங்க, தூக்கி பிடிச்சி கொண்டு இருக்குது.
தொங்கல் இருக்க ஆளுக்கு பேசுகிறாங்க. ஏன்னா வலையை கிளப்ப சொல்லி லைனை போய் பார்த்து இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட நிறைய வேலைகள் ஒரு கிட்டத்தட்ட அரைவாசி வேலை இழுத்தாச்சு. இப்போ மற்ற வேலை இழுத்து விட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வேலையும் ஒன்றா சேரணும். சேர்ந்து வரையும் பொழுதுதான் இந்த மடியும் சேர்ந்து வரும். பாருங்க, இவ்வளோ கஷ்டம் வந்து இந்த வேலை இழுக்கிறது. உங்களுக்கு தொங்கோல தெரியல, அங்கெல்லாம் மடி தெரியுது. இப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டுருங்கோ. உங்களுக்கு ஃபுல் வீடியோ காட்டுறோம். காற்றுக்கு வந்து இந்த கட்டை அடைஞ்சிருக்கு. ஐயா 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 அம்மா சொல்லி தான் இழுக்கணும்.
அங்கே அவ்வளோ கஷ்டமான வேலை இழுக்கிறது. இழுத்து முடியலை. கிட்டத்தட்ட வேலை இழுத்து முடிக்கன்னா 2 மாதம் ஆகும். ஒரு வேலை வளர்ச்சி இறங்கி வேலை ஃபுல்லாக இழுத்து மீனை கொண்டு சேர்க்க மட்டும் இவ்வளோ 2-2.5 மாதம் வேணும். இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க வழங்கும் இவ்வளோ வேலைப்பாடு வேலை உழைக்கிறோம். இப்போ கடைசியாக தான் தெரியும் என்ன மீன் வரும் மடியில் கிடக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மீனும் வராட்டி கூட உங்களுக்கு தான் மடியை கொண்டு வந்து நிற்கணும். கிட்டத்தட்ட மடியை ஒரு 10 மீட்டர் சில மடி சேர்ந்து 10 மீட்டர் வரும். எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை உழைக்கணும் பாருங்க. குளிக்கணும் மேலே குளிக்கு தான் மேலே குளிக்கணும் பாருங்க. பாருங்க எப்படி கஷ்டப்பட்டு குலுக்கி குலுக்கி மீன் கொஞ்சம் கிடக்கு போலக்கு. ஏண்டா உஷார இழைக்கணும். மீன் கொஞ்சம் கிடக்கு போலக்கு. மடியை பாருங்க, மடிக்க மீனை காட்டுறேன். ஆமையா ஆமாம் பாருங்க, ஒரு ஆமை என்று வந்துருக்கு பாருங்க. இதான் வந்து மீன். ஒரு 10 பேர் சேர்ந்து வளைச்சி விலைக்கு கிடைச்ச மீன் தான் இது. பாருங்க, ஒரு ஆமை ஒன்று கிடைச்சிருக்கு. ஆமை ஒன்று பேத்தி ஒன்று கிடக்குது. ரெண்டு பேரும் சொலைச்சி போய் நிற்கணும். மடி பூத்தா அவிச்சு போட்டு மீனை வெளியில் எடுக்கணும். அதான் வந்து மண்டாடியை வந்து மடி அவுக்கலாம், வேறு அவுக்கலாது. ஆமை ஒன்று பாருங்க. விஷ்ணு ஒன்று ஆமை வேறு வந்து ஆளை வந்து நாங்கள் வெளியில் எடுத்து கடலுக்குள்ளோட போகிறோம். ஏன்னா நாங்கள் ஆமை சாப்பிட்ற இல்லை எல்லாரும். ஏன்னா நாங்கள் எங்கள் ஆக்கள் எல்லாம் வந்து விஷ்ணுவை கும்பிட்றார்கள். அதனால ஆமையை சாப்பிட்றது இல்லை. இப்போ இந்த மீனை விற்று என்ன கிடைக்க போகுது பாருங்க. இந்த மீனை கிடைச்சி கிட்டத்தட்ட 5000 2000 விற்கும். 2000 விற்றா ஆளுக்கு 10 பேரை விற்றா 150 ரூபா வரும்னு நினைக்கிறேன் ஆட்களுக்கு. 150 ரூபா கொண்டு போய் தான் அரிசி சாமான் வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
கழுத்தி மீன்கள் கிடக்கு. இது வந்து கழுத்தி மீன் உள்ள இருக்கு. இப்போ வந்து ஆமையை வந்து புடம் பாருங்க. ஆமையை வந்து விடுங்க போ, விடுங்க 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 போ, விடுங்க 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 விடுங்க. ஆமை வந்து எப்படி போகுது பாருங்க, மெல்ல மெல்ல போகுது. பாருங்க போகுதா? இந்த தண்ணி கண்ட தண்ணி கண்ட போது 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 பாருங்க. போது போது போய் அவன் வந்து அவர் அவன் வந்து அது போயிட்டுது. அடுத்தா வந்து செலவாக தட்டி கொண்டிருக்கிறோம். செலவாயில ஒரு ரெண்டு ரெண்டு மீன் கிடக்கா தட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இங்கே எவ்வளோ காவ நிற்கிறேன் பாருங்க. கறியை அவத்தை பாருங்க, அப்படி பறக்க போனார். பேர் வந்து எங்களை தளபதி என்று சொல்லுவாங்க. இது வந்து எங்களை வந்து பேத்த மீன் சொல்லுவாங்க. உங்களோட என்ன மீன் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பேத்த மீன், எங்களோட வந்து பேத்த மீன். இதுதான் கொண்டு வாழை வேலை கட்டி வந்த மீன்கள்லாம் கிடந்து வரும்.
வந்து சொடிக்க கிட்டத்தட்ட மீன் கிடக்கு.
நான் முடிஞ்சு எடுக்கலாம். பொறுங்க.
முள்ளு முள்ளு பேத்த எங்களை வந்து பேத்த உங்களோட என்னன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வந்து நாங்கள் கடலுக்கு விட போகிறோம் பாருங்க. இந்த மீன் நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை, உங்களோட சாப்பிட்டா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க எந்த ஊரில் சாப்பிட்றேன்னு. பாருங்க, ஆள் போகுது, போயிட்டு பார்த்தீங்களா? போக முடியலை, அதால் மூச்செடுக்க முடியல, கொஞ்சம் தளம் போகும். அது மாதிரி கிடக்கும். சில வந்து கிட்டத்தட்ட விரிச்சா கிட்டத்தட்ட பெரிய ஒரு வாயாக கிடக்கு. அப்படி விரிச்சு அப்படி சின்னதாக கிடக்குது. ஃபுல்லாக விரிச்சா கிட்டத்தட்ட ஒரு ஒளிவல் குரண்டில் அப்படி அகலமாக இருக்கு. இல்லை விரிச்சா இதுக்குள்ளான அந்த மீன் போகும். இப்படி பாருங்க, மீன் இப்படி கடலுக்கு இப்படி இருக்கும், மீன் இருக்கும், மீன் இப்படி போகும். வா ஊது காட்டு வா. அப்படி விரிய பாருங்க.
வந்து சில விரிச்சா கிட்டத்தட்ட என்ன சில விரியும் விரிக்க என்ன மட்டு மட்டை கிடா மட்டு மட்டை கிடக்க முடியா விரிக்க இல்லை. பாருங்க கிட்டத்தட்ட சில தூரத்தை பாருங்க, பாருங்க எவ்வளோ தூரம். மீன் பாடம் என்ன என்ன கலக்கணும் வர்றாங்கல்ல? நீங்கள் எத்தனை வருஷம் வேலை வளைக்கிறீங்க ஐயா? பிறந்த
வயது வளைச்சு விட்டு
எத்தனை வருஷம் வளைக்கிறீர்கள் கிட்டத்தட்ட அனுபவம்
22 ரூபா இல்லாம கரெக்டு.
என்ன ஐயா?
22 வயது
22 வயசுலேயே ஆரம்பிச்சிட்டீங்களோ?
பிள்ளைங்க.
போட்டை கொண்டு வந்து இழுத்தா ரெண்டு மீன் ரெண்டு மீனை முடிஞ்சது. அதை கொண்டு போய் கடையில் அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் மீனை விற்றா விற்றுட்டு அப்படியே வீட்டை போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாளைக்கு விடிய 4 மணி குழம்பு வந்து இதே வேலையை தான் திருப்பி செய்யணும். அம்மான்னு சொல்லித்தான் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அம்மான்னு சொல்லி தான் நான் போட்டு எடுக்கிறேன். என்னத்துக்காண்டின்னா இந்த களைப்பு தெரியாது, பேரம் தெரியாது, ஓடின பேரம். போட்டு கிட்டத்தட்ட 22 அடி வரும். 22 அடியும் இருக்குது, 18 அடியும் இருக்குது. கிட்டத்தட்ட போட்டு வந்து ஒரு 1000 1500 கிலோ வெயிட் வரும். தண்ணியோட நிற்க போனால் அதில் டபுள் மடங்கு வரும். அதை தூக்கி இழுத்து பிடிச்சி பாருங்க எவ்வளோ தூரம் இழுக்கணும் வந்து இதான் அந்த அம்மான்னு சொல்கிறது, களைப்பு தெரியாது.
மேலே போச்சுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அரைவாசி தூரம் போயிட்டு இன்னும் அரைவாசி தூரம் இழுத்தா போட்டு இழுத்தாச்சு. அதுக்கு பிறகு மீனை எடுத்து கறிக்க போட்டுட்டு போயிடணும். சில அப்படியே கறிக்கு எடுக்கணும் எல்லாரும் சேர்ந்து.
கிலோ கிலோ
எப்படி போட்டு இழுத்து போட்டு இழுத்து முடிஞ்சுது. அப்புறம் வந்து பார்ப்போம்.